ஹே,
கிராம்.
சரி நண்பர்களே, முதல் சுற்றில் நீங்கள் எனக்கு கோகா கோலா ஜெல்லி தயாரிக்க வேண்டும்.
அது எளிதான். புரிந்தது.
தயவு செய்து நானே எடுக்கல.
இந்த மனிதர்.
நான் உண்மையிலே இந்த விஷயங்கள் எங்கே இருக்கின்றன என்று சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன்.
அடையாள அட்டை இருக்கக்கூடாது.
Really, நீங்க ஒரு கோக் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
இந்த பதிவை முதலில் செய்யலாம். கிட்டத்தட்ட சிறிய சொட்டுகள்.
இது சிறந்தது, சிலக்கு தவிர.
ஓ குழந்தை, நீ உலர்த்திக் கொள்ளலாமே. ஓ ஓ நன்றி பாட்டி. முதலில் நான் கோக் பாட்டிலை கொஞ்சம் விடுவிக்க வேண்டும். அதை பிடிக்கச் செய்யும் முறையில் செய்வேன். இப்போது பிரசித்தமான பரப்பை செய்வேன்.
ஓ ஓ, நீங்கள் நடத்தப்பட்டு பேசினீர்கள்.
சரி, கொலாவுக்குள் ஒரு சிறு காந்தி பொரியை சேர்க்க வேண்டும். அதனால் அதுவும் சுவையாகவும் அழகாகவும் இருக்கும். அடுத்தது, நான் அதே பாட்டிலில் கார்ன் சீராக உருவாகும். அதனால்தான் என் கொலா விரைவில் ஜெல்லியாக மாறும். இதை நல்லபடி குலுக்கிவிட வேண்டும். ஓ அப்பா, இதற்கு கார்ன் சீராக பிரச்சனையாகிவிட்டது போல.
நம்ம ஒரு விருந்துக்காக தயாராகிவிட்டோம் போன்றிருக்கிறது.
சரி, அடுத்தது போகலாம். வேறு வழி இல்லை. ஆம், இது நிச்சயமாக மிகவும் ஒட்டக்கூடியது. அதை பலவந்தமாக இழுத்து எடுக்க வேண்டியிருக்கும். அல்லாட்டால் அவர்கள் என் சாதனையின் சுவையை எப்படிப்பட்டால் அனுபவிப்பார்கள்? ஓ சரி. ஓ ஓ, அது வேலை செய்தது. சரி, என் ஜெல்லி கிட்டத்தட்ட தயாராகியுள்ளது. இது இன்னும் ஜெல்லி மாதிரி சுவையாக இருக்க இன்னும் சிறிது தணிக்க வேண்டியது மட்டுமே உள்ளது.
ஓ, எல்லாமே மிகவும் சிக்கலானது. மிகச் சிறந்த ஜெல்லி சாதாரண தேன் தான். அதை நீரில் வைத்து குளிர்விக்கலாம். இது அற்புதமான யோசனையா இல்லையா?
ஆம், முழுமையான அர்த்தமற்ற பேச்சு. உங்களுக்கு உண்மையான ஜெல்லி செய்வது எப்படி என்று காட்டுகிறேன். முதலில் கோலாவை பாத்திரத்தில் ஊற்றுங்கள். அதற்கு பிறகு இந்த கோலாவில் சில குளிர்ந்த மார்மலேட்ஸ் போடுகிறேன். அவை உருகி எனது எதிர்கால மகா அற்புதத்தை மேலும் சிறப்பாக மாற்றுகின்றன. கடைசியான பீடார்த்தம் ரகசியமாகும். ஜெல்லிக்கு தீப்பொலிவு கொடுக்கிறேன். இப்போது உருவான கலவை ஒரு வாணலியில் நன்றாக கலக்கி வைக்க வேண்டும். ஜெல்லி தயாரானதும்
போலீஸா?
அப்படியே அதை நிரப்புவது. கடைசி படியாக ஜெல்லியை குளிர்விக்க வேண்டும். இதில் திரவ நைட்ரஜன் போல யார் வேண்டும்? நாங்கள் பாட்டில் நிரப்ப வேண்டும். பின்னர் சில வினாடிகள் காத்திருக்க வேண்டும். குழந்தைகளே கவனம், பெரியவர்களினுடன் இல்லாமல் இது செய்ய வேண்டாம்.
தயாரா விக்கி? இன்றைய வெற்றியாளரை தேர்ந்தெடுக்க நேரம் வந்துவிட்டது.
எப்படி தொடங்குவது எனக்கு தெரியவில்லை. எல்லாத்தும் ரொம்பவே சுவையானது போல இருக்கிறது. இதை முதலில் பாட்டி பொறிக்கிட்டு வட்டும். ஓம், சாதாரண தேனின் சுவை போல இருக்கிறது. இப்போது சேஃப் பக்கம் திரும்புவோம். அது அழகாக இருக்கின்றது. ஏன் அது இவ்வளவு பொலிவாக இருக்கிறது?
அப்ப என்னவாயினும்
ஜெல் தூக்கு.
நான் வெற்றி பெற்றேன்.
வாவ், ரொம்ப சீசியானது. எனக்கு நினைக்கிறேன் யாருக்கும் கேள்வி இல்லை. ஜெல் வெற்றியாளராகிறார். அதை தெரிந்திருந்தேன்.
ஓ, இது என்ன?
இது வாஃபிள்கள் செய்ய தேவையான எல்லாவற்றும். வாருங்கள் நண்பர்களே, இது முடிவடையும்.
வாஃபிள்கள். ஆனால் என்ன?
ஓ, வோபிள்கள் என் கைப்பக்க விளைவு. மேலும் என் பேத்தி விரும்பும் வோபிள்களை என் விட யாரும் நன்றாக அறிந்திருக்க முடியாது. முதல் நீஐஆர்எஸ்டிலு மாவை பிசைய வேண்டும். எல்லாமே இங்கு மென்மையாக இருக்கும்.
மலர்.
நான் கோபமாக இருந்தேன்.
வெண்ணெய், சர்க்கரை மற்றும் பாலை இல்லாமல் வாழ்க்கை முடியாது.
அந்த படம் மனசாட்சியாக சொன்னால் நல்லது.
மாவு சுமார் தயார். இந்த உரை எப்படி இருக்கிறது?
நீங்கள் இவ்வளவு நன்றாக பேசுவது எப்படி?
ஓகேவா?
அப்படியெல்லாம் தசீரம் இல்ல.
நீ.
ஓ ஹோ, எப்படி? ஹா ஹோ, ஓ வேகமாக, ஓ வேகமாக, ஓ செல், மன்னிக்கவும். ஆம், இரண்டு கைகளாலும் இது வித்தியாசமாக உள்ளது.
பஸ்டர்.
ஆமாம், அது சந்தேகம்தான்.
இங்கு எனக்கு எல்லாம் தயார். தேவையுள்ளதல்லாமல் மாவை சிறிய துண்டுகளாக இது நிறமூட்டம் கொண்டுள்ளது. இனி நாங்கள் எங்கள் வாட்டுகளை சமைக்கலாம். நிறமுடைய மாவின் உதவியுடன் நான் நிறமையான வாட்டுகளை செய்ய முடியும்.
நான் ஏற்கனவே எல்லாவற்றையும் முயன்று விட்டேன்.
வணக்கம். நீங்கள் மாபெரும் சமையல்காரர் அணிக்கு போட்டியாக இருக்க முடிகிறது என்று நினைக்கிறீர்களா? இல்லையில் என் வண்ண வஃபிள் தயாராக உள்ளது. இப்பொழுது அதை அழகாக கட்டுரை செய்ய வேண்டும். கருப்பு பிளேட்டில் ஒரு கோடு, மழலைகளின் பாத்திரத்தில் சில கிரீம்.
கொஞ்சம் நிறமுடைய சிறுதுளிகள் கூட எந்தவித பாதிப்பினையும் தராது.
கேட்கப்பட்டது.
அழகுக்காக அற்புதம் மேலே உடன்.
ஓ, என் பேத்தி எனது பாட்டியின் வாப்பிள்ஸ்களை மிகவும் நேசிக்கிறாள் எனக்கு தெரியும். அவை ஏற்கனவே ஆனவை. அவற்றை ஐஸ்கிரீம் மற்றும் பேரிக்காய் கட்டிகளால் அலங்கரித்து, இப்படி ஒரு வெப்பமான கோடைக்கால நாளில் இதைவிட சிறந்தது எதுவும் இல்லை. மேலும் சிறிது மேபிள் சீருவும்.
அது அழுக்காது.
அது விசித்திரமாக இருக்கிறது.
பாதம் கீழே. எல்லாமே என் கட்டுப்பாட்டில் உள்ளது.
அல்லவா? அக்கு எனக்கு ஒரு யோசனை இருக்கின்றது. அதற்கான பயனுள்ள ஏதேனும் இருக்கும். ஆனால் அது அல்ல. பெரிய காதுகள். என்னுடைய பாட் பேக்கில் நீ போக நேரம் உண்டா என்று தெரியவில்லை. ஓ, நான் தேவைப்படுவது இதோ கூழ். மேகி கூழிலிருந்து நான் புதிய ஒரு வெஃபில் செய்வேன். இதில் வாங்க. இது மிகவும் ருசியாக வந்திருக்கிறது. எனக்கு அவ்வளவு தோன்றவில்லை. அப்போ நண்பர் விக்கியை கேட்போம். சரி, எந்த வகை முட்டை நூடு டாஃப்கள் இது? இதுவை பார்த்ததில்லை. நீங்களும் இது நல்லதாக இருப்பதாக நம்புகிறேன். பார்க்கலாம். ஐயோ, கேவலம். என் வாழ்க்கையில் இதுவையே இனி கனவிலும் சாப்பிட மாட்டேன். ஆனால் பாட்டி நான் விரும்பும் போல வாஃபிள் செய்தார். சிலர் உங்களை எப்படி பராமரிக்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்ள நல்லதே. நன்றி பாட்டி. அபாரமாக சுவையாக உள்ளது. ஓ ஆம்,
ஆஹா, அவை உண்மையில் பணி.
சமையலர் அன்னி ஒரு உண்மையான கலை தூண்டலில் எதையும் உருவாக்கினார். அதனுடன் இது மிகவும் சுவையானது. ஆனால் இந்த முறை பாட்டியின் வாஃபில்கள் எதுவும் ஒப்பிட முடியாது. எனக்கு அவை மிகவும் பிடிக்கும்.
எனவே ஒரு நாளிதழ் பாருங்கள்.
ஆகவே அவரே ஜெயிப்பார்.
ஓ ஹூரே, அனைவரையும் வெல்ல முடியும் என்று எனக்கு தெரிந்தது. ஓ, இது எவ்வளவு ரம்யமாக இருக்கிறது.
எனக்கு டோனட்ஸ் வேண்டும். அதனால் என்னை மகிழ்விக்க கேட்டுக்கொள்கிறேன். நான் விரைவில் டோனட்ஸ் சமைப்பேன்.
நான் ருசியாக இருக்கிறேன். ஓ ஓ, கவலைப்படாதீர்கள்.
சுவையாக இருக்கிறதா? நானும் ஒத்துக்கொள்கிறேன். மிக சிறப்பு. ஏய், நாங்கள் ஏற்கனவே தொடங்கிவிட்டோமா? மன்னிக்கவும், நான் முற்றிலும் கவனம் சிதைந்தது. ஆனால் ஓகே, நான் சமையலுக்கு தயாராக உள்ளேன். முதலில் நான் ஒரு பாக் ஓரியோஸ் எடுத்து பிஸ்கட்டுகளை நசுக்க வேண்டும். டாட்டம். இப்போது இந்த துகள்களை நுடலாவுடன் கலந்துவிட வேண்டும். எனக்கு சமையலின் மிகவும் பிடித்த பகுதி. ஏனெனில் அதற்கு பின் நான் என்ன வைத்திருக்கிறேன் என்பதை நீங்கள் முயற்சிக்கலாம். அட, சுவையானது. இது டோனட் தயாரிக்கும் இயந்திரத்தில் இந்த சாக்லேட் கலவையை ஊற்றுவதில் தான் உள்ளது. இதை பாருங்கள்.
ஓ ஓ ஓ ஓ ஓ சீஸ். ஓ, இங்கே don't mixture இருக்கிறது. நன்றி சமையல்காரர். அச்சின் வடிவில் ஊற்றுங்கள். நாமும் இருக்கலாம்.
ஆஹா, நீங்கள் எவ்வளவு சுணங்கி போனவர்கள். இதோ எனது சிறிய டான்ஸ் பூர்த்தியாக தயாராக இருக்கின்றன. இதை எப்படி அழகாக இருக்கின்றது பாருங்கள். இப்போது அவற்றை இரண்டு பங்காக பிரிக்க வேண்டும். அப்புறம் இப்படி.
அப்புறம் சற்றே சர் உள்ளே ஊற்றுவேன். மிகவும் சுமார் முடிந்துவிட்டது. இப்போது எனக்கு திரவ மார்ஷ்மெல்லோ தேவை. அதை நான் என் டோனட்டுகளின் மேல் அலங்கரிக்க உள்ளேன். இதை செய்ய அதை ஒரு பையை போட்டு மற்ற புறத்தின் கூடுகிழியில் அழுத்தி அந்த டோனட்டுகள் மேல் பிழிவேன்.
அது மிகவும் வசதியானதும் ருசியாகவும் உள்ளது.
மற்றும் ஒரு கடைசி நடவடிக்கை மிச்சம், சீதா பொரி. அதிலின்றி டோனட்ஸ் டோனட்ஸாக இருக்காது.
எவ்வளவு வேகமாக நான் இதை சமைத்தேன் பாருங்கள். சிறப்பானது. நீங்கள் வெறுக்க மட்டும் முடியும்.
என்னிடம் உள்ளது.
மிகவும் லேசானது.
ஏன் கடவுளே?
பகுதியில் தயாராக உள்ளது. நான் இவற்றின் மேல் சற்று சோடா தூவ வேண்டும் தான். ஓ ஓ ஜில், மன்னிக்கவும். இப்போது எல்லாம் தயாராக உள்ளது. நானும் இந்த டோனட்டை விரும்புகிறேன். ஆனால் நான் தடுத்துக் கொள்கிறேன். இங்கே அவை மிக்க அதிகம் இருக்கின்றன.
ஜோவிற்கான நேரம்.
அவள் சிஸ்டத்திற்காக.
இல்லை, நீங்கள் என்ன?
ஓ, குலைச்சல். அப்படி ஒரு ஆபத்தான உபகரணத்தை அசைக்க தேவையில்லை.
அது எவ்வளவு அழகாக உள்ளதென பார்க்கவும்.
நான் அவற்றின் மேலும் எல்லா உடம்பு பூசின பிறகு
மேலும் இந்த டோனட்ஸ்கள் கூட ருசி.
தேர்வு செய்ய நேரம் வந்துவிட்டது.
ஏன் யாரடா இப்பதான் வந்திருக்கிறாரு?
சேப் ஆனி மிகவும் அழகான டோனட்ஸை வைத்துள்ளார். முதலில் அவற்றை சுவைக்க நான் விரும்புகிறேன். அவை அழகாக மட்டுமல்ல, நன்றாகவும் சுவையாகவும் உள்ளன. நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்தது பாட்டியின் டோனட்ஸை சுவைப்போம். ஆனால் மிகவும் சாதாரணமாக இருக்கிறது. நான் வேறுபட்ட காத்திருந்தேன். ஜில், உன் டோனட்ஸ் என்னை ஆச்சரியப்படுத்துவாய் என்று நம்புகிறேன். எனக்கு பிடிக்கும் சாக்லேட். ஆனா ஷாப் ஏமி இன்னும் சுவையான டோனட்ஸ் வைத்திருக்கிறாள். அவளின் வெற்றியை வாழ்த்துவோம்.
அண்ணி புதிய கார் வாங்கினாள். அருமையாக தெரிகிறது. இங்கேவே வெட்னஸ்டே தனது புதிய காரில். ஏய், நீ எனது காரை போலவே வாங்கினாயே. நீ எனது மாதிரி ஒன்றை வாங்கிவிட்டாய். பெண்களே, சண்டையிட வேண்டாம்.
உங்களுடைய கைகள் மிக சிறப்பாக இருக்கின்றன.
ஆஹா, தோணுது சவால் ஆரம்பமாறு.
லா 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 லா, என் வண்ணமயமான பார்சல் வந்துவிட்டது. அவள் என்ன செய்கிறாள்? இது கார் அலங்காரமா? சரிதான், நான் வண்ண விண்டையும் கலையுள்ள கார் செய்ய போகிறேன். இதற்கு நீங்கள் ஒரு மென்மையான வண்ண கம்பளம் தொங்க வைப்பது போதும். கார் முழுவதையும் மூடுவது முக்கியம்.
என் கார் மற்றும் புதன்கிழமையுடைய கார்கள் ஒரே மாதிரி இருக்க வேண்டாம். சக்கரங்களில் இந்திரதனுஷ் மற்றும் யூனிகார்ன் கொம்பை பற்றியதை மறவாதீர்கள். வாவ், அண்ணா, உங்கள் கார் மாயமாய் தெரிகிறது.
ஜே, உனக்கு என்ன நினைக்கிறாய்?
புதன்கிழமையா? இந்த வானவில் பைத்தியம் குறித்து நான் கருத்து தெரிவிக்க விரும்பவில்லை. ஆனால் எனக்கு ஒரு எண்ணம் உள்ளது. நானும் என்னுடைய தனித்துவமான முறையில் கார் அலங்கரிக்கிறேன். உங்கள் தேவைகள் அனைத்தையும் ஆர்டர் செய்ய மட்டும் மீந்துள்ளது. ஓ, அவை உடனே வந்துவிட்டன. அவன் உண்மையிலேயே சரியாயிருக்கிறானா?
அவன் கொஞ்சம் வெளுப்பாக இருக்கிறான். 哦，那是昆汀，他为的古拉工作。谢谢你。好吧，好吧。黑色喷雾，一个快速清洁的把车漆成我最喜欢的黑色，很好的选择。白色的看起来很糟糕。ஆஹா, நிச்சயமாக எனக்கு அணிகலன்கள் தேவை. நான் ஒரு வாம்பைர் கார் விரும்புகிறேன். குவெண்டின் எனக்கு ஊக்கம் தந்தார். முக்கியமானது பற்கள் மற்றும் கடுபற்கள். என் கார் அச்சுறுத்தும் வடிவத்தில் இருக்கிறது, நான் விரும்பியது போலதான். ஓ, அது என்ன? ஓ, இது புதிய முறை. வென்ஸ்டே காரா? வென்ஸ்டே ASAMAI உங்க KISR. அண்ணா, நீ ஏதாவது மறுபடியும் ஆர்டர் செய்தாயா? வாவ், ஆம், இங்கே சிறிய விஷயங்கள் இருக்கின்றன. உள்ளமைப்புக்கான சில விளையாட்டு பொருட்கள். நான் ரெயின்போ கம்பளிகளை இருக்கைகளில் போட்டு விடுகிறேன். வாவ், அவை எவ்வளவு மிருதுவாகவும் வெளிச்சமாகவும் உள்ளன. பின்புற இருக்கைகளை மறக்கக்கூடாது, ஏனெனில் எனக்கு பெரும்பாலான நண்பர்கள் அடிக்கடி பின்புறம் அமர்கிறார்கள். அவர்களுக்கு பிடிக்கும் என்று நினைக்கிறேன். மொத்த கார் மற்றும் என் பிடித்தமானது ஹாகி லாக்கி. எந்த பயணமும் இதனை தவிர முடியாது.
மற்றும் சில வானவில் யூனிகார்ன் மற்றும் மிருதுவான பொம்மை.
முழுமையாக தயாராகிவிடும். ஓ, அருமையாக இருக்கிறது இதே. உன் காரின் உள்ளமைப்பு மிக அழகாக உள்ளது. நான் இதை பொறுத்து நின்றுவிட மாட்டேன். நானும் உள்ளமைப்பை செய்கிறேன், ஆனால் மிகச் சூப்பராக. என் இருக்கைக்கு கருப்பு கம்பளம் இருந்தது. இன்னும் கருப்பு படிகளை வைக்கலாம் மற்றும் என் பிடித்த ஹகி வாங்கியை வைக்கலாம். இது சமீபத்தில் எரிந்து கருப்பாக மாறியது. ஸ்டீரிங் வீலை மறக்காமல் இருக்க வேண்டும். நான் விரைவில் சாலையில் ஓட்டப் போவதை ஏற்கனவே கற்பனை செய்கிறேன். அதன் எரிந்து சீடாகிவிடும். ஸ்டிக்கர்கள் அவர் பெயர் ஜாக் என்று குறிப்பிடத்தக்கது. அவர் நகைப்புக்குரியவராய் இருக்கிறார். Benjamin Portroni Salvor That's here started இருக்கும். இந்த அற்புதமான உள்துறை என்னை ஆச்சரியப்படுத்துகிறது. ஓம், அது மற்றொரு நண்பரா? ஆம், அதுவே பாப். இது என்ன விதத்தின் பயங்கரம்? அதுவே ஹாலோவீனா?
புதன்கிழமை அது கொடூரமானது, அதை மறைப்போம்.
புதன்கிழமை இங்க என்ன பண்ணுற? கை எனக்கு சவியை தொய்வு கூடாதே என்றாய். ஆனால் புதன்கிழமை என்று நீ என்ன செய்கிறாய்? எங்களுக்கு சொல்ல முடியுமா? லா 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 லா. ஓ, வணக்கம், நீ எப்படி இருக்கிறாய்? நாங்கள் இங்கு புதன்கிழமையை எதையோ செய்ய செய்கிறோம், ஆனால் அது என்ன என்று இன்னும் தெரியவில்லை.
நான் உங்களுக்கு எல்லாம் சொல்லிக் கொடுக்கிறேன்.
கவ் சாவி. ஏய், கையெங்கே? நான் உன்னை கண்டுபிடிப்பேன் ஸ்லோத். அவன் வேலை செய்ய விரும்பவில்லை. ஒரு முறைக்கு நான் அவனை உதவ சாகசம் கேட்டபோது அவன் ஓடியவன். நீ எங்கே இருக்கிறாய்? நான் சண்டையிடவே மாட்டு, சிறிது கோபமாகவே இருப்பேன். வெளியே வாங். அஃக், அவர் எங்கும் தெரியவில்லை. அவர் நரகத்தில் இருக்கிறாரா? மறை சுற்று வழி. உன்னை கண்டுபிடித்து உன் தந்தையிடம் அனுப்பி வைப்பேன். ஓ, இது என்ன சுட்டி?
விசித்திரமா இருக்கு. அவங்க எதுக்காக நின்னுகிட்டு இருக்காங்க?
இஷ்.
என்ன நடக்குது?
Welcome Wednesday. நாம் ஹேண்டும் அழகு கடையை திறந்தோம். என்ன நினைக்கின்றீர்கள்? நீங்கள் என்ன செய்தீர்கள்? ஹேண்டு, நீ நம்பிக்கையற்றவன். எனது பூக்குருவிகள் தண்டுக்குள் நீண்ட காலமாக வெட்டப்படவில்லை. இப்போது அவ்வாறு செய்ய நேரம் வந்துவிட்டது என நினைக்கிறேன். என் ரோஜாக்கள் மிக அற்புதமாக மணக்கின்றன. ஓஹா, சயம் தைப்பது எனது முயலை. ஓ, எப்பு வென்ஸ்டே, நீ இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? முட்டாள். என்ன? ஐயோ, அவன் வெள்ளையாயிருக்கிறான். ஆஃபோ. சரி, நான் கியாண்டு வந்த பயணப்பெட்டியில் என்ன உள்ளது என்று பார்ப்போம். ஓ, செல்லலாம். நாங்கள் ஒரு பார்ட்டி ஏற்பாடு செய்கிறோம் வென்ஸ்டேஸ்.
உங்க மூடிய மூடு.
அதிர்ச்சிகள் பிடிக்கும்.
ஓ, ஆனால் உங்களுக்கு இது பிடிக்காது.
என்ன அதன் ஆச்சரியம்? எல்லாம் மிகவும் பிரமாதமாகவும் மேஜையாகவும் இருக்கிறது. ஆ, நான் மறந்துவிட்டேன். இது புதன்கிழமையின் வண்டி. சரி, அது எதிர்பார்க்கப்படுகிறது. அது தங்கியிருங்கள். இது பயங்கரமாக இருக்கும். பாம்புகள் இல்லை என நம்புவோம். ஆனால் குறைந்தது எலி கிடைத்தால் போதும். வாவ், என்னடி இருக்குது இங்கே? ஏதோ மிருதுவானது. ரொம்ப சுவாரஸ்யமா உள்ளது. லின்சே, எனக்கு ஆச்சரியங்கள் ரொம்ப மிகவும் பிடிக்கும். எனவே எனக்கு சொல்ல வேண்டாம். ORG, அது என்ன? அதை பாம்பு என நினைத்தேன். ஆனால் நாம் எங்கே இருந்து வந்தோம் என்று பார்க்கலாம். ஓ இல்லை, அது பாம்புதான். ஓ வென்ஸ்டே, நீ என்ன செய்கிறாய்? ஆம் வென்ஸ்டே, அது மிகவும் அதிகமாக இருந்தது. ஹூரே வென்ஸ்டே தன்.
ஒரு செல்லோ இப்போது.
நான் பருமிய காலமாக அதை கேட்க காத்து கொண்டிருக்கிறேன். இது எந்த விதமான பயங்கரமே? அதை ஆஃப் செய். இந்த இசையை கேட்க முடியும் என்று நான் நினைப்பது என்னாடுக்கு மட்டும். என்னுடைய மிகப்பெரிய எதிரிக்கும் இந்த விஷயத்தை நான் விரும்ப மாட்டேன். என்றெங்கில் புதிய ஸ்பீக்கர்களை வாங்கியிருப்பது நல்லது. போபு, உண்மையான இசை என்ன என்பதை நாம் காட்டுவோம். ஆஹா, நாம இசை போட்டி நடத்துகிறோமா? அருமை. எம்மா எப்படி பதில் தருவாள்? என்ன?
நான் நினைத்தேன் அவை பூனைகள் கத்துகிறது என்று. ஓ, அது லிண்ட்ஸே தனது செல்லோவுடன் இருக்கிறது. லிண்ட்ஸே, அது என்ன? உருக்கு நீ டிஜேஆ, நான் உனக்கு சிறப்பாக கற்றுத்தந்தேன். எனக்கோ இது மிகவும் காட்சியாக இருக்கிறது. நான் இப்போதே ஆடணும் என்று கூட தோன்றுகிறது. வாங்கள். சரி, நான் ஒப்புக்கொள்கிறேன். இந்த மெலடியில சிறிய ஒரு தொந்தரவு இருக்கிறது. நாமும் ஆடலாம். மகளிர், நன்றாக இருக்கிறது. உங்களுக்கு பொதுவாக ஏதோ ஒன்றை பிடிக்கிறது. இசை அனைவரையும் ஒன்றிணைத்தது. பிராவோ ஹான்.
இந்த சுற்றுக்கு என்ன இருக்கிறதென்று அறிய பார்க்க நீங்கள் மிகவும் உற்சாகமாக இருக்கிறீர்கள்.
என்ன ரிலீஸ் வேஸ்ட் எனக்கு புழு ஊட்டமளிக்கக்கூடிய சில நேரடி கரப்பான் பூச்சிகள் கிடைக்கும்.
ஒப்பாரி இல்ல, வாங்க.
சினிக்கியும் பஸ் உங்களுடைய வெல்ப்ரோ பேன் பதட்டுகள் ஊடா செய்ய வேண்டும். இவை உங்களுக்கு வரைதற்கு சிறப்பான வசதி அளிக்கும். இது பரிச்சயம் இல்ல, ஆனால் உங்களுக்கு பிடிக்கும்.
தற்போது ஆம், வாருங்கள்.
லெகன் தூ இரஞ்சு குடி ஃபாக்கெட்ஸ்.
எனக்கு அழுக்கு பூச்சிகள் வேண்டாம், ஆனால் எனது வரைதல் திறமைகளை காட்ட வேண்டும். நன்றாகவே செய்வேன் என்று நினைக்கிறேன். அப்படி இல்லை என்றால் எனக்கு யாரையும் வரைய முடியாது.
கர்ஜனை.
ஓ, வேறு வழி இல்லை. என் பென்சில் உடைந்து விட்டது. என்ன வைத்து வரைந்தால் சரியாக? நான் ஒரு தொடுப்பாளியை வைத்திருக்கிறேன். இது எனக்கு உதவும் என நம்புகிறேன்.
ஆமாம்.
எத்தனை அழகு! இப்போது நான் மீண்டும் வரைய முடியும்.
வாரம்.
இச்சற்புரண்டருடன் என்ன நடக்கிறது? ஆஹா, சரி, இப்போது நான் மரத்தூளில் மூழ்கி இருக்கிறேன். ஆனால் என் பழிவரையை மையருக்கு தயாராக்கினேன். இப்போது எல்லாம் காகிதத்திலிருந்து மரத்தூளை ஊதிவிட வேண்டும்.
ஆகையால் எனக்கு விரைவில் ஓவியம் வரைய ஆரம்பிக்க முடியும்.
உன் செயல் என்ன? எல்லாமே இப்போது வெட்டி மணலில் மூடப்பட்டிருக்கிறேன்.
பிரிஸ்வாரிஸ் குறித்து கவலைப்படாதீர்கள். நான் உங்களுக்கு அவற்றை நீக்க உதவுகிறேன்.
ஓ, மிகவும் நன்றி. நீங்கள் மிகவும் நன்றாக இருக்கிறீர்கள். அன்பு ஜூலி, காகிதம் எங்கே வந்து கொண்டிருக்கிறது? ஜூலி, அதை சுற்றிலும் எறிவதை நிறுத்த முடியுமா? ஜூலி, நீங்கள் என் ஓவியத்துக்குள் குறுக்கீடு செய்யும் என்பதை உணரவில்லை என்றால் நீங்க பாக்குறீங்களா? நான் எப்போதும் கவனத்தை சிதறவிட முடியாது. சரி, குப்பைகளை எல்லாம் வெளியே எடுப்பேன். வாவ், நீங்கள் மிக அழகான ஓவியம் வரைந்திருக்கிறீர்கள். நினைக்கிறேன் அதை நான் எடுத்துக்கொள்றேன். ஹே, ஓவியம் எங்கே? சவாலின் முடிவு நேரம் கிட்டித்தானே வருகிறது.
நீங்க ஒரு மாதிரியா சொல்றீங்க. சவால் முடிஞ்சிட்டுது. நீங்க வரைஞ்சதை என்ன பாருங்க.
இங்கே நான் என் மிக மோசமான வரையறைக்கு கையொப்பமிடுகிறேன்.
விடா, இன்னும் கிளம்ப பண்ணிருக்கலாம். பிடிக்கல. மில்லா, உங்க வேலை எங்க? அது போதாது. ஆனால் ஜூலி, நீங்க என்னை மகிழ்ச்சியாக்குனீர்கள். எனக்கு உங்க வரைதல் ரொம்ப பிடிச்சிருக்குது.
ஏனெனில் அது எனது.
நிறுத்து. பெண், சபிக்காதே. என்ன நடந்தது எனக்கு தெரிந்து கொள்ள விருப்பமில்லை. எனக்கே என் பிரச்சனைகள் போதுமானவை. மில்லா, உனக்கு விரல் வண்டு வருகின்றன. நீ முயற்சிக்க வேண்டும்.
ஆ, எவ்வளவு மோசம்! நான் முயற்சித்தேன். அவங்க பிக்ரோல இருந்துகிட்டு இருக்காங்க. அதை பாருங்க.
வா, ஒரே நேரத்துல இதை கடாரி எடுத்து கார்க்கிறேன். தடா, அடியில என்ன இருக்குது?
எனக்கு தோணுகிறது இது மிகவும் தெரியாமைக்குடையது. ஆச்சரியம், ஒரு மோதிரம், உண்மையான வைரத்துடன். ஆச்சரியம், நான் எவ்வளவு அதிர்ஷ்டசாலி என்று பாருங்கள்.
ஆமாம், உண்மையான அழகு.
Wow wow.
பெண்களே, இந்த முறை இன்னும் வினோதமாக ஒரு பரிசு உங்களை காத்திருக்கிறது. உங்களுக்கு கடல் உணவு பிடிக்குமா? ஏனெனில் உங்களில் ஒருவர் இந்த ஒழுங்கற்ற ஆனால் மிகவும் அழகான ஆக்டோபஸை பெறலாம்.
நீங்கள் என்னை ஏமாற்றுகிறீர்களா?
இந்த டோக்குனடியை நீங்க வாய்ப்பீங்க. நீங்க ஒட்டும் அதை பண்ண முடியும் என்று நம்புறேன். உங்களோட நிமிடம் முடிஞ்சது.
அற்புதம்.
ஆமாம், இப்போ நீங்கள் தொடங்கலாம்.
ஆஹா, நான் குழந்தையாயிருக்கும் போது இவ்வாறு நிறைய வரைந்தேன். எனவே நான் வெற்றி பெற வேண்டும்.
இல்ல, இது சிதறல் மாதிரியே தோன்றுகிறது. அதை துடைக்க வேண்டும்.
ஆமாம், அவ்வளவு நல்ல வேலை ஒன்றை எப்படி கெடுத்துக் கொண்டாய்? நான் உண்மையில் அற்புதமான ஒன்றை வரைப்பதற்கு போகிறேன். நமது பரிசு ஒரு மிகவும் பயங்கரமான ஆக்டோபஸாக இருக்கலாம், ஆனால் அதையும் அழகாக வரைய முடியும். உண்மையில் அழகாக. ஆமாம், எனக்கு இது பிடிக்கும்.
மேலும் மில்லாவுடன் நான் முழுமையாக இணங்குகிறேன். ஆம், மேலும் நன்றாக வரையப்பட்ட ஆக்டோபஸ் உண்மையானது கிடைக்கும் வாய்ப்பு குறைவாக இருக்கும்.
ஓஹோ, அழகான அலைகளை சேர்ப்போம்.
ஆமா, இது போல.
எதை?
இல்லை, எனக்கு நீல நிறம் இல்லாமலே போய்விட்டது. மில்லா மனதில் எதுவும் இல்லை என்றால் நான் அதை கொஞ்சம் உபயோகிக்கலாம்.
உனக்கு என்னாச்சு?
இல்லை. எனக்கு புரியவில்லை. நீங்கள் எங்க அனுமதி கேட்டுத்தான் ஆகணுமா? அந்த பாட்டில பெயிண்ட் உங்களுக்கே என்றும் இருக்கிறேன். பார்த்தால் எப்படி இருக்கும்?
என்ன விதி? ஓ இல்ல, என்னாச்சு? இது எப்படி எடுக்கிறது? முதலில் அதை வரைவதை முடிக்கணும். விடா, என்ன வரைகிறாய்? இது மிகவும் பயமுறுத்தும் எதையோ போல் தெரிகிறது.
அப்படி சொல்றது மிகவும் மரியாதை கேடானது. மிக குறைந்தது. உனக்கு ஒரு பாடம் கற்பிக்க வேண்டியுள்ளது. உடைந்த கண்ணாடியோட நீ கண்டிப்பாக அதை சொல்ல மாட்டாய்.
இல்லை, இப்போது நாம் என்ன செய்வது? எனக்கு ஒரு ஆக்டோபஸ் வேண்டாம். எனினும் குருதியை நான் பரீட்சையாக பயன்படுத்தியது எனக்கு உதவலாம். அது ஒரு சிறந்த யோசனை. எனக்கு போதுமான நேரம் கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன்.
இல்ல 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 இல்ல. பெண்களே, நேரம் ஓடி செல்கிறது. ஓவியங்களை காட்டு நேரம்.
ஜூலி, நீ மிகவும் புத்திசாலியானவளாக இருக்கிறாய். இது ஒப்பற்றது போல தெரிகிறது விடா. ஆனால் உங்கள் கேன்வாஸில் விவரிக்க முடியாத ஒரு பயங்கரம் இருக்கிறது. அதுவும் நல்லதல்ல. மில்லா, உன்னிடமிருந்து கூட அதிகம் எதிர்பார்த்தேன். நீங்கள் கேன்வாஸை எங்கு உடைத்து விட்டீர்கள்? நான் மனம் உடைந்துகிறேன். விடா மற்றும் மில்லா, ஆக்டோபஸின் உரிமையாளர் நீங்கள்.
அதுதான். செல்லுங்கள், அதை சாப்பிடுங்கள், அது பார்க்கவும் சிரிக்கவும் செய்யுங்கள். நீங்கள் அதை மறுக்க வேண்டியதில்லை. நீங்கள் இன்னும் அந்த நத்தையை சாப்பிட வேண்டும். ஏன்? அதை முயற்சிப்போம். அது அருவருப்பாக இருக்கிறதே. அது இவ்வளவு மோசம் என நான் நினைக்கவில்லை.
அரே, அது வாசனைக்கு மோசமாக இருக்கிறது. ஜூலி, நீ ஏன் சிரிக்கிறாய்? என்னை பார்த்து யாரும் சிரிக்க கூடாது. விடா, ஜூலிக்கு கடைசியாக யார் சிரிக்கிறார்கள் என்று நாம் காட்டுவோம். நான் அவசியம் அதற்காக இருக்கிறேன். ஜூலி, பிடி. அம்மா, நீ என்ன செய்தாய்? அது அருவருப்பாக இருக்கிறது. இப்போது என்னிடம் கூந்தலுக்கு பதிலாக காவடி. நீரில் கூட துர்நாற்றம் போகவில்லை. நீ எந்த அளவுக்கு கொடூரமாயிருப்பாய்? இந்த சவாலின் மூன்றாவது சுற்று எப்படி இருக்கும்?
உங்களுக்கு அதிர்ஷ்டம் உள்ளது. பரிசு வெற்றிகரமாக பெறுங்கள். எவ்வளவு அழகான நாயை நாம் உங்களிடம் பெறுவது பாருங்கள். மறுபடியும் நீங்களாக மிகவும் விசித்திரமான ஒன்றுடன் கேட்பது செல்ல வேண்டும். உங்களை மிகவும் அழகான குட்டி நாய் முறையில் கண்காணிக்கை செய்யுங்கள். இதற்காக உங்களுக்கு முற்றிலும் ஒரு நிமிடம் மட்டுமே உள்ளது. மேலும் அதுவாகவே தொடங்கியுள்ளது.
நான் தோற்க முடியாது. நையாவுடன் நட்பு கொள்ள உண்மையாகவே விரும்புகிறேன்.
எனக்கும் வேண்டும். ஆகவே நாம் சீக்கிரம் செய்ய வேண்டும்.
நம்மில் யாவரும் ஒரு இவ்வளவு இனிமையான நண்பனை கொண்டிருக்க விரும்புகிறோம்.
நான் மிக்க பரவசமாக இருக்க முடியுமா என்று நினைக்கவில்லை. சில பெண்கள் மேக்கப்ல நல்லா இருக்கிறாங்க. அதை கொஞ்சம் மாற்ற வேண்டும்.
நீ என்ன செய்தாய்? நீ எல்லாவற்றையும் பாழாக்கி விட்டாய். மன்னிக்கவும், ஆனால் அது எனது தவறு அல்ல தெரியுமா? அதை பெறுங்கள். என்னை வரைவதிலிருந்து நிறுத்த என்ன செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு தெரிய வரும். ஓ, சரியா? அதை நீயும் ஒன்றாக பெறுகிறாய். முதலில் இருக்கும்போது எல்லாம் கழுவ விடுங்கள்.
இடம், நீங்கள் என்னை இவ்வளவு வெறுப்பதேன்? ஆரேயா, நீங்கள் மிகவும் பயங்கரமாக இருக்கிறீர்கள். இப்போது நீங்கள் நாய்களாக தோன்றவில்லை, பேய்களாக தோன்றுகிறீர்கள். என்னை மாத்திரம் தொடக்கூடாதீர்கள்.
சஸ்மை பயன் முடிந்தது. இந்த நாயின் உரிமையாளன் யார் என்பதை முடிவெடுக்க நேரம் வந்துவிட்டது. வீடா, அது பயங்கரமாக இருக்கிறது. பாபி, அதை பார்க்க முடியாது. மேலா, நீயும் சிறப்பாக இல்லை. உன்னுடைய மேக்கப் மிகவும் பேயமில்லாமல் இருந்தாலும் நீயும் ஒரு அழகான நாயின் போலல்லவா? ஜூலி, ஜூலி, நல்லா செய்யற. நீ கண்டிப்பா ஒரு புதிய நண்பரை பெறுகிறாய்.
ஹுரே! அவன் எவ்வளவு அழகாகவும் கியூட்டாகவும் இருக்கிறான் பாருங்கள். என்னை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நான் ஏதோ ஒரு முறையில் போட்டியில் வெற்றி பெற வேண்டியது. அது என்ன வாசனை? ஐயோ, கியூட் நாய் அழகாக ஓல்மையான் சோற்றில் படுத்திருக்கிறது. அக், செய்வது எவ்வளவு நிறைமையற்றது. ஆகவே நாங்கள் நாயை பெற்றோம். ஆனால் நீங்கள் அவன் கீறலையே பெற்றீர்கள்.
பெண்களே, இந்த சுற்றில் உங்களை காத்திருக்கும் ஒரு அழகான பரிசு இருக்கிறது. பாருங்கள், இவ்வளவு அழகான சங்கிலி. இது உங்களிலிருந்து ஒருவருக்கு செல்லும். உங்களுக்கு வண்ணமயமான கிளிட்டர் வழக்கிண்ணங்களுடன் இவை மூலம் வரைந்திட வேண்டும். எனக்கு தெரியவில்லை, நேரம் முடிந்தது. இனி விட்டுவிடலாம்.
நான் இந்த நகையின் உரிமையாளராக இருப்பேன் என்பது உறுதியாக தெரியும். மற்ற பெண்கள் அந்த நிலைக்கு ஏற்ப பொருந்துவதில்லை.
அந்த முட்டாள் கம்பியை எப்படி நீர்த்து வெளியே எடுக்கிறாய்? ஓ, இது முழுமையாக கிடந்து விட்டது. அதை எப்படி இப்போ தீருக்கு அப்புறம் துடைத்து போடுவது? நான் அதை வேறு ஒன்றால் கோட்ட முடியுமா? இல்லை, எதுவும் வேலை செய்யவில்லை. என்ன செய்யலாம்? செய்ய இது புன்னகைக்க வருது இல்லை. உனக்கு நான் காட்டுகிறேன். ஓ, என்னை தொடாதே, நான் வரைந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு ஒரு நெக்லஸ் வரைங்க எப்படி என்று தெரியாது. ஆனால் மற்றவர்கள் அதை பெறக்கூடாது. மேலா, யாரிலும் கோபம் இல்லாமல், ஆனால் நீ சுயமாக இந்த சீமந்த சிக்கனத்தை உணர வேண்டும். எவரிதும் அவ்வளவு சரியானது. வெறும் சில சொட்டு சிவப்பு சீமந்தம் சேர்க்க வேண்டும். அருமை. என்ன
இந்தது என்ன? ஏன் பாட்டில் எனது கையில் ஒட்டியுள்ளது? ஜூலி, இத்தானே நீயா? நான் இது விதா. அப்படியா? அதனால் அவளும் இந்த பீச்விற்கு நல்லது எப்படி என்பதை உருமாற்றிக் கொள்ள வேண்டும். ஆனால் கையில் அல்ல, முகத்தில். இது நீ புரிகிறதா? எனக்கு தோன்றுகிறது இது அவளுக்கு மிகவும் பொருத்தமாக இருக்கிறது.
உதவி செய்யுங்கள், இந்த பயத்துக்கு என்னை விடுவிக்கவும். ஐயோ, எனது முகத்தின் பாதி இல்லாமல் போய்விட்டது. எனது புருவங்களை உடனடியாக திரும்ப வர வைப்பதற்கு தேவை. மேலா, எனக்கு கூட கவலைப்பட வேண்டியதில்லை. நான் உனக்கு காட்டுகிறேன்.
நீங்க என்ன வரைஞ்சீங்க? விடா, நீ மீண்டும் வெளியேறியுள்ளாய். இது ஒரு பயங்கரமான வேலை. கோபப்படாதீர்கள். ஜூலி, நீங்களும் சிறப்பாக இல்லை. பெண்களே, உங்களுக்கு என்ன ஆகிவிட்டது? நீங்கள் வரைய தெரியுமே. மேலா, இது நல்ல விஷயம். நீ எப்போதும் எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறாய். பரிசு மேலாவிற்கு தான் செல்லும் என்று யாரிடமும் சந்தேகமில்லை என்று நினைக்கிறேன். வாழ்த்துக்களை.
என்ன அழகு! இப்போது நான் தான் வட்டத்தில் அழகான பெண்ணாக இருக்க போகிறேன். ஜூலி, உனக்கும் இதில் ஒன்று வேண்டுமா? நான் அனுமதிக்கவா? நீ அணிவாயா? ஆனால் நான் இன்னும் அணியவே மாட்டேன். ஓ, நீ ஏமாற்றுகிறாய். அப்போ இது யாருக்கும் கிடைக்காது. என்ன செஞ்சே? ஆனால் பாருங்கள், நான் ஏற்கனவே ஒரு இளவரசியாக உணர்ந்தேன். நீ மிகவும் அழகாக இருக்கிறாய். நீங்கள் அனைவரும் உங்கள் முகங்களை பார்த்திருந்தால் ஆச்சரியப்படும். எவ்வளவு செருகுகள் அணிந்து கொண்டாலும் அதை சரியாக்க